மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பது போலதான் அதிமுகவில் வந்து சலசலப்புகளுக்கும் மோதலுக்கும் பஞ்சமில்லாமல் போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். எடப்பாடி ஓ பன்னீர்செல்வம் உறவுல விரிசல் வந்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து செங்கோட்டையன் எடப்பாடி இடையே வந்து ஒரு உரசல் வந்து ஈடுபட்டிருக்குன்னே சொல்லலாம். சமீப காலமாக வந்து அதிமுகவில் இருந்து தனித்து ஒரு ஒரு ராஜாங்கம் நடத்துகிற மாதிரி தான் வந்து செங்கோட்டையன் வந்து இருக்கார். பல விஷயங்களில் வந்து அதிமுகவில் வந்து பட்டும் படாமலே தான் அவர் இருந்துக்காரு. கூட்டங்கள்லையும் வந்து பங்கேற்கலை, தலைமை கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியிலையும் அவர் பங்கேற்கலை. இந்த நிலையில தான் சட்டசபை கூட்டத்தொடர் வந்து தொடங்கியிருக்கு. இந்த சட்டசபை கூட்டத்தில் வந்து அதிமுக உறுப்பினர்கள் எப்படி செயல்படும் சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்திலையும் செங்கோட்டையன் அவர்கள் பங்கேற்கவில்லை. தொடர்ந்து நடக்கிற சட்டசபை கூட்டத்தொடரிலையும் வந்து எடப்பாடியை சந்திப்பதை வந்து அவர் பெரும்பாலும் தவிர்த்து தான் வந்தார். சட்டசபை அரங்கத்திலையும் வந்து அதிமுகவிடம் பேசினாலும் பட்டும் படாமலே அவர் இருந்து வந்தார். என்ன காரணம், அதிமுகவிலிருந்து அவர் ஏன் இப்படி பட்டும் படாமல் இருக்கிறார் என்பது ஒரு கேள்விக்காக தற்போது ஒருவிடத்திற்கு பல்வேறு தரப்பினும் பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டு வருவதால் வந்து அதிமுகவில் கோஷ்டி பூசல் வலுத்து விட்டதோ என்ற எண்ணம் தான் தோன்றுகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சியும் தயாராக இருக்கிற நிலையில வந்து உட்கட்சியில் பிரச்சனையில் வந்து எடப்பாடி பழனிசாமி சிக்கி தவித்து வருவதாகவே அரசியல் நோக்கர்கள் வந்து கருதுறாங்க. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் என்ன பிரச்சனை, என்ன பனிப்போர் என்பது போக போக தான் தெரியும். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியிடம் இது குறித்து கேட்டபோது ஒரே பதிலாக சொன்னால், இந்த கேள்வியை நீங்கள் வந்து செங்கோட்டையன் கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிட்டாரு. அந்த அந்த அளவுக்கு ஒரு பதில் கொடுப்பதை பார்க்கும்போது விரிசல் அதிகமாக இருக்கிறது என்பது தோன்றுகிறது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி, மகிழ்ச்சி.